வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. இன்றைய பதிவில் வெந்தய நீர், வெந்தயம், வெந்தயக்கீரை, வெந்தயம் நீர் ஆகியவற்றுடைய நன்மைகள், தீமைகளும் இருக்குது. அதை பற்றி பார்ப்போம். எதுவுமே வந்து அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு மூத்தோர் சொல்லியிருக்கிறாங்க. ஆகையினால எதையுமே அளவோடு எடுத்து வளமாக வாழ வேண்டும். அதுதான் முக்கியமான ஒரு கொள்கையாக இருக்கணும். இப்போ இன்றைய குறள் சிந்தனை என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதிகாரம் தொண்ணூற்றி ஐந்து, மருந்து, குறள் எண் வந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வலி முதலா எண்ணிய மூன்று. அதிகமானாலும் குறைந்தாலும் சிக்கல் உண்டாகும். என்னென்ன அப்படி சிக்கல் வரும் அப்படின்னு சொன்னால், வாதம், பித்தம், கபம். வாதம், பித்தம், சிலேத்துமம் அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. இந்த மூன்றும் ஒரு மனிதனுடைய உடலில் முக்கிய பங்கை வகிக்கிறது. அதாவது வெப்பநிலை, நாம் சுவாசிக்கக்கூடிய காற்று, அப்புறம் நம் உடலில் உள்ள நீர், இந்த மூன்றும் சரியான அளவில் இருக்கணும். அந்த அளவுகள் கூடுனாலோ குறைஞ்சாலோ நோய் உண்டாகும் அப்படிங்கிறது காலங்காலமாக அனுபவத்தில் அறிந்த ஒன்று. இப்போ அதற்கு தற்காலத்தில் வந்து நவீன மருத்துவங்கள்லாம் வந்துருச்சு, அதற்கு தீர்வுகள் இருக்குது. ஆகையினால் எதையுமே அளவோடு எடுத்துக்கிட்டோம்னா அது சிறப்பாக இருக்கும். இப்போ அந்த வகையில் இன்றைக்கி வெந்தயம், வெந்தயக்கீரை, வெந்தய நீர் அதை பற்றி பார்ப்போம். இப்போ வெந்தயம் வந்து ஏராளமான நன்மைகளை தரக்கூடியதாக இருக்குது. இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற அஞ்சரை பெட்டியில் ஒரு முக்கிய பங்களிப்பை செய்கிறது வெந்தயம். வெந்தயம் இல்லாமல் சமைக்கவே மாட்டாங்க. அப்படி ஒரு முக்கிய இடத்தை வகிக்கிறது வெந்தயம். இந்த வெந்தயத்தை வந்து நம்ம என்ன செய்யணும், அளவாக எடுத்துக்கணும். வெந்தயத்தை பொடி செய்து சமையலில் பயன்படுத்துவோம். வெந்தய கீரையை பருப்பு கூட எல்லாம் கலந்து சமைக்கலாம், நல்ல சுவையை தரும். இப்போ சமீப காலத்தில் வெந்தய நீர் அதை பயன்படுத்துகிறாங்க. என்ன செய்கிறது, இரவில் சிறிய அளவில் ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் வெந்தயத்தை போட்டு ஊற வைக்க வேண்டியது. காலையில் வெறும் வயிற்றுல குடிக்க வேண்டியது. அப்படி குடித்தால் ஏராளமான நன்மைகளை தருகிறது அப்படின்னு மருத்துவ உலகில் சொல்கிறாங்க. அது சித்த மருத்துவ உலகில் முக்கியமாக சொல்கிறாங்க. என்னென்ன நன்மைகள்லாம் தருது அப்படின்னு சொன்னால், மலச்சிக்கலை போக்குதுங்க. முக்கியமான பிரச்சனை மனிதனுக்கு இந்த மலச்சிக்கல். அது வந்து சரியாக வெளியே அனுப்பிவிட்டால் மனிதன் வந்து ஒரு நிம்மதி கிடைக்கும். அதனால் அந்த சிக்கல் வரவே கூடாது. எந்த சிக்கல் வேணாலும் வந்து சமாளிக்கலாம், இந்த மலச்சிக்கல் வரக்கூடாது. அது மாதிரியான மலச்சிக்கல் வர்றவங்க இந்த வெந்தய நீரை பயன்படுத்தலாம். வெந்தயத்தில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இரும்பு சத்து, மக்னீசியம், புரதச்சத்து, பொட்டாசியம், இப்படி ஏராளமான சத்துக்கள் இருக்குது. ஆகையினால் வந்து வெந்தயத்தை வந்து நீங்கள் எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம். வெந்தய கீரையாகவோ வெந்தயமாகவோ வெந்தய நீராகவோ பயன்படுத்தலாம். இந்த வெந்தய நீர் வந்து இப்போ பார்த்தோம் ஏராளமான நன்மைகளை தருது அப்படின்னு சொல்லி. இப்போ இளம் வயதினருக்கு ஆண்மைத்தன்மையை அதிகரிக்கும் ஒரு ஆற்றலும் இருக்கிறது. இதய கோளாறுகளை சரி செய்யக்கூடியதாக இருக்கிறது. கல்லீரல் சம்பந்தப்பட்ட நோய்களையும் தீர்க்கக்கூடியதாக இருக்கிறது. முக்கியமாக சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வைக்கிறது. இதுபோல் ஏராளமான நன்மைகளை செய்கிறது வெந்தயம். வெந்தயம் நீர் நல்லது தான். ஆனால் ஒரு சிலர் தவிர்க்க வேண்டும். யார் யாரெல்லாம் தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொன்னால், கர்ப்பிணி பெண்கள் இந்த வெந்தய நீர் அருந்துவதை தவிர்க்க வேண்டும். ஹை பிபின்னு சொல்லி சொல்லுவாங்க, உயர் இரத்த அழுத்தம். அவங்க வந்து இந்த வெந்தய நீர் குடிக்கிறத தவிர்க்க வேண்டும். ஏன்னா இரத்த அழுத்தத்தை இன்னும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் சிலருக்கு கேஸ் ட்ரபிள், வாயு தொல்லைகள் இருக்கும். அவர்கள் இந்த வெந்தய நீர் அருந்துவதை தவிர்க்க வேண்டும். ஏன்னா அந்த கேஸ் ட்ரபிளை உண்டு பண்ணி அதிகப்படுத்தி விட்டுரும். அதனால் வந்து மூட்டு வலியெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த வாயு போய் அந்த மூட்டுகளில் தங்கிரும். அதனால் வந்து மூட்டு வலி வரும் அப்படின்னா அந்த சித்த மருத்துவத்தில் குறிப்பில் சொல்லியிருக்கிறாங்க. ஆகையினால் எதையுமே வந்து அளவோடு பயன்படுத்தணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அளவு இருக்குது. இப்போ வந்து இருதய நோய் உள்ளவங்க எவ்வளோ எடுத்துக்கணும், சர்க்கரை நோய் உள்ளவங்க எவ்வளோ எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அளவுகள் இருக்குது. அதை மருத்துவர்கிட்ட கலந்து ஆலோசித்து அதற்கேற்றாற்போல் நீங்கள் அளவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நல்லது நல்லது என்பதற்காக ஏராளமாக எடுத்துக்கொண்டால் அது பக்க விளைவுகளை ஏற்படுத்திவிடும். இப்போ வெந்தயம் மட்டுமல்ல, எல்லா பொருளுமே, மருத்துவ பொருள்களுமே, மருத்துவ குணம் கொண்ட பொருள்களுமே அளவோடு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் அது சிறப்பை தரும். அப்போ அளவுக்கு மீறி நல்லது நல்லதுன்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா அது சங்கடத்தை உண்டு பண்ணிவிடும். அதை தான் இப்போ நம்ம இந்த நேரத்தில் சிந்திக்கிறோம். அதனால் யாருக்கு என்ன தேவை அப்படிங்கிறதெல்லாம் வந்து யோசித்து மருத்துவரிடம் கலந்து ஆலோசனை செய்து அதன் பிறகு நீங்கள் இந்த வெந்தய நீர் பருகலாம். இது ஏராளமான நன்மைகளை தருவதாக இருக்கிறது, தீமைகளும் இருக்கிறது. அதை கவனமுடன் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவின் மூலம் நம்ம பார்க்குறோம். இப்போ குறள், தொடர்புடைய குறள் எனது மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலா எண்ணிய மூன்று. மருத்துவ நூலோர் சொல்கிறாங்க, மருத்துவ குறிப்பெல்லாம் நிறைய எழுதி வச்சுருக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வாதம், பித்தம், சிலேத்துமம் ஆகிய மூன்றும் கூடினாலோ குறைந்தாலோ நோய் உண்டாகும். அதுபோல தான் எல்லாமே அளவோடு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் அது நன்மையை தரும், அளவுக்கு மீறினா அது தீமையை தரும். இந்த அருமையான வெந்தயம் நீர் திருக்குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் பயன்படட்டும். உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.